கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய வேத வசனம் இருபத்தி மூன்றாம் சங்கீதம் மூன்றாம் வசனம். அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். ஆமென். இருபத்தி மூன்றாம் சங்கீதம் மூன்றாம் வசனம். அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். ஆமென். இருபத்தி மூன்றாம் சங்கீதம் மூன்றாம் வசனம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.